Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி சுண்டைக்காய் வச்சு pulikuzhambu எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காய் pulikuzhambu வைக்கிறதுக்காக ஒரு கடை கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதும் ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாம். தட்டி போட்டிங்கன்னா தான் அதோடய வாசனை வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பூண்டு வதங்கினதும் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து வதக்கினிங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுண்டைக்காயை தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி சுண்டைக்காயை காம்பு நீக்கிட்டு இடிக்கல்லில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டினிங்கன்னா சுண்டைக்காய் வந்து நல்லா தட்டுப்பட்டு ரெண்டாக பிளவு விடும். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு மற்ற சுண்டைக்காயும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். சுண்டைக்காயில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குங்க. அது அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து சுண்டைக்காய் இருக்குது. நம்ம தோட்டத்திலேயே வந்து விளைய வைக்கலாம். இதில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா எல்லா சுண்டைக்காயும் தட்டியாச்சு. தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சுண்டைக்காய் சேர்த்துடலாம். சுண்டைக்காயை சேர்த்து வதக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதும். சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது சுண்டைக்காய் வதங்கிடுச்சு. புளிக்கரைசலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கல் கலரி விட்டுடுங்க. கலரிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா நம்மளோட சுண்டைக்காய் புளி pulikuzhambu ரெடி. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபி வேணும்னா நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, have a nice day.